மருத்துவ கல்வி அறக்கட்டளை மூலமாக கிர்கிஸ்தான் நாட்டில் மருத்துவம் படிக்க செல்லும் மாணவ மாணவியர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் விழா கொடிசியா பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது வெளிநாடுகளில் மருத்துவ கல்வி பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் கோவையைச் சேர்ந்த ஷாலோ மருத்துவ அறக்கட்டளை செயல்பட்டு வருகிறது இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் கிர்கிஸ்தான் நாட்டில் மருத்துவம் பயில சேர்க்கை நடைபெற்றது இதில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியர்கள் சுமார் நாற்பது பேருக்கு கோவை கொடிசியா பகுதியில் உள்ள தனியார் உணவக அரங்கில் மருத்துவ கல்வி பயில உதவி வழங்கும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் கோவை ஹெச் மருத்துவமனையின் மருத்துவர் ஸ்ரீனிவாசன் மற்றும் ஷாலோ மருத்துவ கல்வி அறக்கட்டளையின் இயக்குனர் அனிதா காமராஜ் ஆகியோர் மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் கல்வி உதவிகளை வழங்கினார் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அனிதா காமராஜ் கூறுகையில் தமிழகத்தில் மருத்துவம் பயில முடியாமல் தவிக்கும் மாணவ மாணவியர்களின் கனவை நிறைவேற்றும் வகையில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக இம்மையம் இயங்கி வருகிறது எங்களது அமைப்பின் மூலமாக இதுவரை சுமார் இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட மாணவ மாணவர்கள் வெளிநாடுகளில் மருத்துவம் பயின்று வருகின்றனர் வெளிநாடுகளில் மாணவ மாணவர்கள் மருத்துவம் பயிலும் கல்லூரியின் தரம் மாணவர்கள் தங்கும் விடுதிகள் அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் நுணுக்கங்கள் மொழி பரிமாற்றங்கள் என அனைத்து தேவைகளையும் மாணவர்களுக்கு நமது அமைப்பினர் உடனின்று செய்து தருவதாகவும் இதனால் மாணவ மாணவிகள் வெளிநாடுகளில் இருப்பதை நினைக்காமல் நமது அண்டை மாநிலங்களில் இருப்பதை போன்ற உணர்வு பின்பற்றி கல்வி கற்பதாக கூறினார் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாணவ மாணவர்கள் சுமார் ஒரு லட்சம் மதிப்புள்ள கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது ப்ரஸ்டன்ட் எஜுகேஷன்லேருந்து இன்னைக்கு ஒரு பேட்ச் வந்து அப்ராட் மெடிசன் கிர்கிஸ்தானில் மெடிசன் படிக்க கிளம்புறாங்க நம்ம ஷேலோம் ப்ரஸ்டண்ட் எஜுகேஷன் வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக நம்ம அப்ராட் மெடிக்கல் எஜுகேஷன் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ இந்த இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட்ச் கிளம்புறாங்க ஆல்ரெடி வந்து போலந்து ரஷ்யா உஸ்பெகிஸ்தான் இதுக்கெல்லாமே பேச்சஸ் கிளம்பியிருக்காங்க இப்போ இன்றைக்கி ஒரு பேட்ச் கிர்கிஸ்தான் கிளம்புறாங்க இந்த வீக்கில் இன்னொரு பேட்ச் வந்து ரஷ்யா கிளம்புறாங்க அதுக்கான ஒரு பான் வாயேஜ் மீட்டிங் ப்ளஸ் வந்து ஒரு ஸ்காலர்ஷிப் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற ப்ரோக்ராம் தான் இன்றைக்கி நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருந்தோம் இங்கே இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிரிகிஸ்தானுக்கு வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி டூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிளம்புறாங்க இங்கே ஒரு ஃபார்ட்டி ஸ்டூடெண்ட் கோயம்புத்தூர்லேருந்தும் ஒரு டென் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சென்னையிலேருந்தும் பேலன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து கிளம்புறாங்க இன்னைக்கு வந்து இந்த மீட்டிங்கில் வந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்காக கேஎன்சிஹெச்சில் உள்ள டாக்டர் ஸ்ரீனிவாசன் சைக்காட்ரிஸ்ட் ஃபேமஸ் சைக்காட்ரிஸ் அண்ட் மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர் அவர் வந்திருந்தாங்க இன்றைக்கி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அதுக்கான மோட்டிவேஷ்னல் மோட்டிவேஷனல் ஸ்பீக் கொடுத்துருந்தாங்க அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நம்ம ஸ்காலர்ஷிப்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணோம் இன்னைக்கு ஈவினிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து கிர்கிஸ்தானுக்கு ஃப்ளைட் இருக்கு நாளைக்கு வந்து அவங்க அங்கே ரீச் ஆயிடுவாங்க இங்கே வந்திருந்த எல்லாருக்கும் என்னோட நன்றிகள் வெரி ஓப்பன் வந்து பாதுகாப்புங்கிறத பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது ஏன்னா இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட் அப்படிங்கும் போது லோக்கல் ஸ்டூடெண்ட்டை வந்து பாத்தீங்கன்னா லோக்கல் பீப்புள்ஸுமே ரொம்ப காஷியஸா தான் இருப்பாங்க அதே நேரத்துல எம்பசி நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க அதனால வந்து நம்ம ஷேலோன் ட்ரஸ்டோட லோகோவே வந்து என்ன அப்படின்னா நீங்க பாதுகாப்பு படிப்பு படிப்போட தன்மை படிப்போட குவாலிட்டி அதேமாரி வந்து பாதுகாப்பு இது ரெண்டுக்கும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மேக்ஸிமம் எங்களோட யூனிவர்சிட்டிஸ்ல எல்லாத்துலையுமே எங்களோட மேனேஜர்ஸ் இருப்பாங்க ஏன்னா சின்ன பசங்க நம்ம கொண்டு போய் விடுறோம் லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்கு நாளைக்கு எப்படி இதை வந்து ஓவர் டேக் பண்ணுவாங்கன்னு எல்லாருக்குமே ஒரு இது இருக்கும் அது இல்லாமல் ஷேலோம் வந்து அனுப்புறது மட்டும் கிடையாது சிக்ஸ் இயர் அவங்கள டேக் கேர் பண்ணுறோம் நாளைக்கு ஒரு சின்ன இஷ்யூனாலும் இமீடியேட்டை எங்களுக்கு கால் பண்ணா யாருக்கிட்ட பேசணும் லைக் இப்போ ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா எந்த யூனிவர்சிட்டிக்கு அனுப்புனாலும் அவங்க உள்ள ரெக்டரோட கான்டாக்டில் இருப்போம் ரெக்டர் வந்து நம்ம ஒரு கவர்னர் மாதிரி ஸோ இமீடியா பசங்களுக்கு என்ன ஹெல்ப் அத அப்ராட் அனுப்புற எங்க பொதுவா வந்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது ஒரு ஸ்டேட்ல போய் படிக்கிற மாதிரி ஆயிடுச்சு அடுத்த ஸ்டேட்டுக்கு போற மாதிரி தான்